இப்ப 7ஆம் தேதி லிஸ்ட் போடுறாங்க. ஆனா 8ஆம் தேதி இங்க உயர் நீதிமன்றத்துல அந்த விசாரணை வருதுல்ல, அது
அதுதான் ட்விஸ்டே. இந்த வழக்கை இவங்க தான் அவசர மனுவா போன மாசம் தாக்கல் பண்ணாங்க. அமலாக்கத்துறை 1000 கோடி ரூபா ஊழல் இருக்குன்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்ததுக்கு அப்புறமா அவசர அவசரமா போய் இந்த வழக்கை வந்து அவசர வழக்கா போட்டு இன்னைக்கு இந்த வழக்கை வந்து எவ்வளவு தூரம் காலதாமதப்படுத்த முடியும் காலதாமதப்படுத்துறாங்க. அப்ப காலதாமதப்படுத்துறதோட நோக்கம் உள்ளுக்குள்ள எதையோ நீங்க மாற்ற ட்ரை பண்றீங்க. இந்த வழக்கை பொறுத்தவரையிலும் வேற எந்த மாநிலத்துல இந்த கேஸ் இருக்குது?
ஓகே,
ஏன்னா டாஸ்மாக் தமிழ்நாட்டுக்குள்ள உள்ளது.
தமிழ்நாட்டுல உள்ளது. ஆமா ஆமா.
இதை கொண்டு போய் நீங்க வேற ஒரு மாநிலத்துக்கு மாத்தீங்கன்னா இந்த சரத்தின் அடிப்படையில் 139A என்பதாரா நீங்க வேற ஒரு மாத்துங்கன்னு சொல்றது எவ்வளவு புத்திசாலித்தனமான விஷயம்னு முதல்ல யோசிக்கணும். ஒரு அமர்வு ஏற்கனவே கலந்துட்டாங்க, இப்ப இருக்கிறது ஒரே அமர்வு. இந்த அமர்வுல இருந்து வேற ஒரு அமர்வுக்கு மாத்துங்கன்னா இதே போல வேற ஒரு அமர்வு வரணும்னா குறைஞ்ச வச்சு 3 மாசம் கழிச்சு தான் மறுபடியும் சிட்டிங் மாத்துவாங்க.
ஓகே,
அதுக்கு மாத்தீங்கன்னா அப்போ 3 மாசம் நீங்க இப்ப நீங்க வைக்க சொல்றீங்களா? நம்ம எல்லாருமே சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் வரி கட்டிக்கிட்டு தமிழக அரசு நம்மளோட வரி பணத்தை எப்படி செலவு பண்றாங்களா? இந்த வழக்கு கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் போட்டிருக்காங்களா? அங்க உச்சநீதிமன்றத்துல வந்து போய் வாதிடுறாருல வழக்கறிஞர், அவருக்கு போய் நிக்கிறதுக்கு ஃபீஸ் 50 லட்ச ரூபா ஃபீஸ்.
எஸ், ஆமா. அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் வழக்கறிஞர் உயர் நீதிமன்ற உறுதிமொழி ஆணையாளர் திரு பாலகிருஷ்ணன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம் கேகே, சொல்லுங்க கேகே.
இப்ப சமீபத்துல நடந்த அமலாக்கத்துறை சோதனை, டாஸ்மாக் நிறுவனத்தை குறிவைத்து நடந்த அமலாக்கத்துறை சோதனையை வந்து அமலாக்கத்துறை விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசும் டாஸ்மாக் நிறுவனமும் உயர் நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்றாங்க. அந்த மனு மீதான விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. வர்ற ஏப்ரல் மே வந்து விசாரணை முடிஞ்சு தீர்ப்பு வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி ஒரு சூழல்ல தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. அதாவது இந்த வழக்கை வேறு ஒரு மாநிலத்தில் விசாரிக்கப்பட வேண்டும்.
விசாரிக்கணும்.
அதாவது தீர்ப்பு வரக்கூடிய இந்த நேரத்துல தமிழக அரசு பதறி போய் எதற்காக சுப்ரீம் கோர்ட்டை நாடி வேறு ஒரு மாநிலத்துல விசாரிக்கணும்னு சொல்லணும்.
எதுக்கு பதறி போயின்னு அந்த வார்த்தைக்கு வந்து தமிழக மக்கள் தான் வந்து புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா எதுக்கும் சட்டம் தெரியணும்னு அவசியம் எந்த இதுவுமே கிடையாது. அதை பொறுத்தவரையிலும் மக்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம். கேகே ஏற்கனவே சொன்ன மாதிரி வழக்கு தாக்கல் செய்ததே வந்து தமிழக அரசும் டாஸ்மார்க் நிறுவனமும் தான், டாஸ்மார்க் துறையும் தான் இதில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கே தாக்கல் பண்ணுறாங்க.
டாஸ்மாக் நிறுவனமும்.
அந்த வழக்கை வந்து முதல்ல விசாரணை பண்ண MS Ramesh மற்றும் செந்தில்குமார் அமர்வு வந்துட்டு முதல் எடுத்தோடனே வந்து அமலாக்கத்துறையை வந்துட்டு விளாசி தள்ளுறாங்க. நீங்கள் வந்து எப்படி விசாரணை பண்ணுறீங்க எல்லாமே எங்களுக்கு தெரியத்தானே செய்யுது. வர்ற 25ஆம் தேதி அன்னைக்கு நம்ம வந்து உங்களோட பதிலை பூரா கொண்டு வந்து போடுங்க, நாங்கள் விசாரணை பண்ணி முடிக்கிறோம், அது வரைக்கும் நீங்கள் வந்து எந்த விதமான மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே 25ஆம் தேதி அதே நீதிபதிகிட்ட போகும்போது இல்லை நாங்கள் அந்த வழக்குலேருந்து விலகிக்கிறோம், வேறு நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து இந்த வழக்கு விசாரிக்கும், அதனால் அவங்ககிட்ட நீங்கள் போய் விசாரணை கட்டணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உயர் நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி அவர்கள் வந்து அடுத்த பெஞ்சு மாற்றுறாங்க. அந்த பெஞ்சு தான் வந்து யாருன்னா எஸ்எம் சுப்பிரமணியன், கே ராஜசேகர் நீதிபதிகள் அடங்கிய அமர்வுக்கு மாத்துறாங்க.
சென் ராஜசேகர், ஓகே. ம்.
இந்த அமர்வு எப்படின்னா எடுத்த எடுப்புல வந்துட்டு தமிழக அரசை கேள்வி கேட்கிறாங்க.
ஆமா.
ஊழல் லஞ்சத்தை தடுக்க வேண்டிய நீங்களே என்ன இது வரைக்கும் என்ன விதமான நடவடிக்கை மேற்கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கொண்டு வாங்க.
ம்.
உங்க டாஸ்மாக் துறையில தானே வந்து இவ்வளவு புகார் வந்திருக்குது, இந்த புகாரை இதுக்கு முன்னாடி நீங்க என்ன விசாரணை பண்ணீங்க, எந்த ஊழியர் மேல நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து கொடுங்க.
ம். ம். ம்.
இது போக வந்து அமலாக்கத்துறை கொடுத்துருக்க பதிலுக்கு பதில் கொடுங்க. சேம் டைம் வந்துட்டு இடையீட்டு மனுவா 2 பேரும் பொதுநல வழக்கு 2 பேர் கொடுத்துருக்காங்க, அவங்களோட வழக்குக்கும் நீங்க வந்து பதில் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த வழக்கோட விசாரணை 8ஆம் தேதியும் 9ஆம் தேதி ஏப்ரல் 8, 9 அன்னைக்கு முழுமையாக விசாரணை செய்யப்பட்டு தீர்ப்பு சொல்லப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
தீர்ப்பு. ம். ம்.
அது ஏப்ரல் 1ஆம் தேதி நடந்தது.
ஆமா.
இந்த நிலைமையில ஏப்ரல் 2ஆம் தேதி அன்னைக்கு தமிழக அரசோட மூத்த வழக்கறிஞர் KM Vijayan அவர்கள் அவங்க போய் என்ன பண்ணாங்கன்னா வந்து தலைமை நீதிபதி கிட்ட, உயர் நீதிமன்றத்தில் உள்ள தலைமை நீதிபதிகள் KR Sriram அவர்கள்ட்ட போய் ஒரு கொரி வைக்கிறாங்க.
ஓகே.
என்னன்னா வந்து இந்த வழக்குல விசாரணை பண்ணக்கூடிய SM Subramanian மற்றும் கே ராஜசேகர் அவர்கள்ல கே ராஜசேகரோட சகோதரர் அவர்கள் ஏற்கனவே வந்து டாஸ்மாக் துறையோட அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வழக்கு பார்த்திருக்காரு.
ம். அது. ம். ஓகே.
அந்த வகையில் அவர் இந்த வழக்கை விசாரிச்சாருன்னா
ம்.
சரியாக இருக்காது, அதனால இந்த வழக்கை வந்து அந்த அமர்வுல இருந்து மாத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இப்ப இருக்கிறது 2 அமர்வு.
ஓகே.
ஒரு அமர்வு ஏற்கனவே கலந்துட்டாங்க, வெளியேறிட்டாங்க.
வெளியேறிட்டாங்க. இவர் ரமேஷ் அவங்க செந்தில்குமார் நீதிபதி அவர்கள்.
ரமேஷ் செந்தில்குமார் அடங்கிய அமர்வு ஏற்கனவே வந்து வெளியில போயிட்டாங்க.
ம்.
இப்ப இருக்கிறது ஒரே அமர்வு.
ம்.
இந்த அமர்வுல இருந்து வேற ஒரு அமர்வுக்கு மாத்துங்கன்னா இதே போல வேற ஒரு அமர்வு வரணும்னா குறைஞ்ச வச்சு 3 மாசம் கழிச்சு தான் மறுபடியும் சிட்டிங் மாத்துவாங்க.
ஓகே.
அப்ப வேற வேற நீதிபதிகள் கொண்ட சிட்டிங் மறுபடியும் மாறும்.
ம்.
அதுக்கு மாத்தீங்கன்னா அப்ப 3 மாசம் நீங்க இப்ப நீங்க வைக்க சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி இதை வந்து நாங்க ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க வேணும்னா சம்பந்தப்பட்ட நீதிபதிகள் பெஞ்சிலே போய் இதை முறையிடுங்க.
ம். ஓகே.
அதாவது தலைமை நீதிபதியா இருக்க நானே இந்த வழக்குல இருந்து நீங்க விடுவிப்பு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அதை நான் சொல்ல முடியாது சட்டப்படி.
ம். ம்.
அவங்களே அதுல வந்து நியாயம் தோன்றினால் அவங்களாவே அதுல இருந்து வெளியே போய்க்கிடுவாங்க. அதனால நீங்க முறையிடுங்கன்னா அங்க போய் முறையிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ம்.
அப்போ உயர்நீதிமன்ற அந்த பெஞ்சில் யாரு SM Subramanian மற்றும் கே ராஜசேகர் அடங்கிய பெஞ்சில் போய் 2ஆம் தேதி அன்னைக்கு போய் மறுபடியும் போய் அவங்ககிட்ட போய் முறையிடுறாங்க.
ம்.
அப்போ முறையிடும் போது அவங்கள அந்த SM Subramanian அவர்கள் பார்த்தீங்கன்னா மூத்த
இல்ல 1ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணை முடிஞ்ச பின்னாடி திரும்ப போய் அந்த 2ஆம் தேதி வந்து SM
2ஆம் தேதி 1ஆம் தேதி அன்னைக்கு 8ஆம் தேதி 9ஆம் தேதி நாங்கள் தான் வழக்கை நடத்துவோம்னு விசாரணைக்கு தேதி தள்ளி வைக்கிறாங்க.
இது விசாரணை தேதி தள்ளி வைக்கிறாங்க. 2ஆம் தேதி வந்து சுப்ரீம் கோர்ட்டு போறாங்க.
2ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போல, உயர் நீதிமன்றத்தில் உள்ள தலைமை நீதிபதிட்ட போறாங்க.
Okay okay okay.
உயர் நீதிமன்றத்தில் உள்ள தலைமை நீதிபதிட்ட போய் வேண்டுதல் வைக்கிறாங்க. என்ன வேண்டுதல் வைக்கிறாங்கன்னா, எங்களை விசாரிக்கிற இந்த ரெண்டு நீதிபதிகள்ல ஒரு நீதிபதியோட சகோதரர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதான் சொல்லிட்டீங்க. அது வந்து ஆக்சுவலா சுப்ரீம் கோர்ட் போல உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிட்ட போறாங்க.
உயர் நீதிமன்றத்தில் உள்ள தலைமை நீதிபதி KR Sriram அவர்கள்ட்ட வந்து போய் முறையிடுறாங்க.
Okay sir. Okay.
அவங்க போய் சம்மந்தப்பட்ட பெஞ்சில் போய் நீங்க போய் வேணா சொல்லுங்க, சட்டப்படி இதை நாங்கள் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப சம்மந்தப்பட்ட பெஞ்சில் SM Subramanian, K Rajasekar அவர்கிட்ட வந்து போய் முறையிடுறாங்க. முறையிட போகும்போது அன்னைக்கு 2ஆம் தேதி முறையிடுறாங்க.
அன்னைக்கே முறையிடுறாங்களா? ஓகே ஓகே. ம்
அப்போ 2ஆம் தேதி முறையிட போகும்போது அந்த நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, SM Subramanian அவர்கள், நான் மூத்த நீதிபதி நான் தான் இருக்கேன்ல, நீங்க அதுல வந்துட்டு நீங்க சொல்ற மாதிரி தீர்ப்பே வந்தாலும் தமிழக அரசுக்கு சாதகமாக தான் தீர்ப்பு வரப்போகுது.
ம். ஓகே.
ஏன்னா அவர் வந்து கே ராஜசேகர் அவர்கள் வந்து தீர்ப்பே கொடுத்தாலும் அப்படித்தானே கொடுக்க போறாரு.
ம். ஆமா. ம்.
ஏன்னா நீங்க சொல்ற மாதிரியே பார்த்தாலும் அப்போ மாறுபட்ட தீர்ப்புகள் தானே வர வாய்ப்பு இருக்குது.
பார்த்தாலும் ஆமா. ஆமா.
மாறுபட்ட தீர்ப்புகள், நான் ஒரு தீர்ப்பும் அவர் ஒரு தீர்ப்புமாக மாறுபட்ட தீர்ப்பா வந்துச்சுன்னா சீராய்வு பண்ணி மறுபடியும் மூன்றாவது நீதிபதி ஒருத்தர் வந்து சீராய்வு பண்ணி இன்னொரு தீர்ப்பு கொடுப்பாங்களா? அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது? அதை நாங்க பாத்துக்கிறோம்.
ம்
அதனால 8ஆம் தேதி 9ஆம் தேதி விசாரணை நடக்கும், நீங்க விசாரணைக்கு தயாராகி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
பதறி அடிச்ச போய் இந்த KM Vijayan அவர்கள் தமிழ் அரசோட மூத்த வழக்கறிஞர் என்ன பண்றாங்கன்னா, 3ஆம் தேதி அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல தலைமை நீதிபதி அவர்கள்ட்ட போய் ஒரு மனு கொடுக்குறாங்க.
ம். மூத்த வழக்கறிஞர். ம். ஓகே.
சரிங்களா? அந்த மனுவில் என்ன சொல்றாங்கன்னா வந்து, தமிழக அரசு தாக்கல் செய்து உயர் நீதிமன்றத்தில் இருக்க இந்த வழக்கானது வேற மாநிலத்துக்கு மாற்றி கொடுங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுல அவங்க கோட் பண்ற விஷயம் என்ன பண்றாங்கன்னா, இந்த தமிழக அரசு அமலாக்கத்துறையை எதிர்த்து பல்வேறு வழக்குகள் தாக்கல் செய்து ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துல நிலுவையில் இருக்குது.
ம் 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 ம்
அந்த அடிப்படையில இந்த வழக்கையும் சேர்த்து நீங்க நம்பருக்கு எடுத்து பட்டியலிட்டு விசாரணை பண்ணி வேற ஒரு மாநிலத்துக்கு மாத்துங்க அப்படின்றாங்க.
ம் ம்
அது எந்த இதுல போறாங்கன்னா வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சரத்து 139A அதன்படி வந்து ஒரு மனு தாக்கல் செய்து அந்த இதை வந்து கேட்குறாங்க.
ம்.
அப்போ வந்து தலைமை நீதிபதி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா வந்து, சரி வேணா வந்து லிஸ்ட் போட சொல்லுவோம் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஓகே.
திங்கக்கிழமை அன்னைக்கு லிஸ்ட் போட சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க.
வர்ற திங்கட்கிழமை.
அப்ப வர திங்கக்கிழமைனா 7ஆம் தேதி 7/4/2025 அன்னைக்கு லிஸ்ட் போடுறதா சொல்லியிருக்காங்க.
ஓகே. 7. ஓகே. ம்
இந்த நிலைமையில இப்ப இருக்குது.
ம்.
சரிங்களா?
இல்ல சார், இப்ப 7ஆம் தேதி லிஸ்ட் போடுறாங்க. ஆனா 8ஆம் தேதி இங்க உயர் நீதிமன்றத்துல அந்த விசாரணை வருதுல்ல அது.
அதுதான் ட்விஸ்டே.
இல்ல விசாரணை நடக்குமா சார் 8ஆம் தேதி?
இதை வந்து நம்ம வந்து உறுதியிட்டு சொல்ல முடியாது. என்னன்னா இங்க உள்ள உயர் நீதிமன்றத்தில் உள்ள அந்த அமர்வு நீதிபதிகளோட விருப்பம் அது. என்னன்னா 7ஆம் தேதி அன்னைக்கு லிஸ்ட் போட்டிருக்க விஷயம் 7ஆம் தேதி லிஸ்ட்ல போட்டு இதை வந்து வேறு மாநிலத்துக்கு மாற்ற சொல்லி சொல்லலாம், இல்லை தள்ளுபடி பண்ணலாம். ஏதோ ஒண்ணு 7ஆம் தேதி அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் செல்லலாம்.
அதான் 7ஆம் தேதி இல்ல சார், இல்ல
உச்சநீதிமன்றத்துல பட்டியலே போடலேன்னு வச்சுக்கோங்க, பட்டியலே போடலை, வெயிட்டிங்ல இருக்குது.
ஓகே. ம்
அதுக்குள்ள 8ஆம் தேதி இங்க விசாரணைக்கு வந்துருச்சுன்னா அப்ப எஸ்.எம்.
ம்
சுப்பிரமணியனும் கே. ராஜசேகர் அவர்கள் அடங்கிய அமர்வு இந்த வழக்கை வந்துட்டு உயர்நீதிமன்றத்துல எங்களுக்கு இந்த வழக்கை வந்து மாற்ற சொல்லி நீங்க போட்டிருக்கீங்க, சரி உச்சநீதிமன்றத்தில் நீங்க வழக்கு தாக்கல் பண்ணிருக்கீங்க, அந்த வழக்கு முடியிற வரைக்கும் இந்த வழக்கை ஒத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல வாய்ப்பு இருக்குது.
ம் உச்ச நீதிமன்றத்துல. ம் ஓ ம்
இது எதுக்குடா அப்ப நாங்க போட்டு விசாரிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைன்னா அந்த நீதிபதிகள் மிகவும் திறமையாக உயர்நீதிமன்ற நீதிபதிகள், உயர்நீதிமன்ற கே அது ராஜசேகர் மற்றும் சுப்பிரமணியன் அடங்கிய அமர்வு, அவங்க வந்துட்டு அப்படி இல்லைன்னா நாங்கள் விசாரணை பண்றோம், எங்களுக்கு தான் ஸ்டே இல்லை, நீ வெறும் நம்பர் தான் பண்ணியிருக்க, உள்ளுக்குள்ள கேஸ் நம்பர் தான் பண்ணியிருக்க, எங்களுக்கு ஸ்டே இல்லை, அதனால இந்த வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு எந்த ஸ்டேயும் இல்லை, அதனால வழக்கு விசாரணை நாங்கள் பண்றோம், என்ன ஸ்டே வந்தா இந்த இதை வந்து எங்க கொடுக்கணுமோ அங்கே நான் ஸ்டே பண்ணி இல்ல விசாரணை.
உச்ச நீதிமன்றம். ஓகே. சூப்பர். ஆமா. ஓகே. ம் ஆ சார், அப்ப வழக்கு விசாரணை பண்ணி 9ஆம் தேதி தீர்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை 8ஆம் தேதியும் 9ஆம் தேதியும் முழு வீச்சுல எல்லா வாதமும் முடிக்கணும்.
ஏன்னா மேல வந்து இல்ல சார், அவங்க சுப்ரீம் கோர்ட்ல
9ஆம் தேதி அன்னைக்கு தீர்ப்பு கொடுக்க மாட்டாங்க, அவங்க அப்படிதான் சொல்லியிருக்காங்க. 9ஆம் தேதி அன்னைக்கு தீர்ப்பு கொடுக்க மாட்டாங்க, அதுல இருந்து ஒரு 2-3 நாள்ல தீர்ப்பு கொடுப்பாங்க.
ம் தீர்ப்பு
ஆனா 9ஆம் தேதியோட வாதி பிரதிவாதிகளோட வாதங்கள் முடிஞ்சிடும், சரிங்களா?
முடிஞ்சிடும். Okay okay. ம் ம்
அப்ப 8, 9 பொறுத்தவரையில வந்து இந்த எல்லாரோடைய விசாரணை, எல்லாரோடைய வாதங்களையும் நீங்க வச்சிருங்க முழுக்க முழுக்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க.
ம்
அப்போ இந்த வாதங்களை பொறுத்தவரையிலும் எங்களுக்கு இதை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்டே இல்லை, அதனால இந்த வழக்கை வந்து நாங்கள் வந்து நிறுத்தணும்னு அவசியம் இல்லை, நீங்க விசாரணை பண்ணுங்க, நீங்க உங்களோட வாதங்களை சொல்லுங்கன்னு சொல்லி நீதிபதிகள் கேட்டுக்கொள்ளவும் வாய்ப்பு இருக்குது.
ம்
அப்படி இல்லைன்னா நீங்க தான் உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டீங்கல்ல,
ம்
அவங்க வந்து எப்படியும் தள்ளி போடலாம் செய்யலாம், இது எதுக்கு நாங்கள் அந்த வழக்கை நடத்திக்கிட்டு, அதனால அந்த வழக்குல உத்தரவு வர வரைக்கும் தேதி குறிப்பிடாம தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலா இந்த ரெண்டாவது பதில தான் வந்து தமிழக அரசு எதிர்பார்க்குதுன்றது சட்டம் தெரிந்த எல்லா நபர்களுக்கும் புரிந்த ஒரு விஷயம்.
இல்ல சார், தமிழக அரசு இந்த ரெண்டாவது பதில எதிர்பார்க்குது. அதாவது எப்படின்னா, உச்ச நீதிமன்றத்துல உத்தரவு வரும் தொட்டி இந்த வழக்கை நாங்க தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைக்கிறோம்.
அவங்களுக்கு இதான்
ஆனா நீதிமன்றம் இன்னைக்கு வந்து அந்த விசாரணை போயிட்டு இருக்குல்ல, இது வந்து எதை நோக்கி போயிட்டு இருக்கு சார்? அதாவது தள்ளி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல விசாரணை நடத்தி அடுத்த ஒரு 2 நாட்கள்ல தீர்ப்பு வழங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல அதான் சொல்றேன் கே, இதை பொறுத்தவரையிலும் ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
முதல்ல வந்துட்டு உச்சநீதிமன்றம் இந்த மனுவை ஏற்றிக்கிட்டு இதை வேறு ஒரு மாநில உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றுவாங்கன்றதே இங்க வந்து கேள்விக்குறி.
ம் ஓகே.
என்ன காரணம்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட சரத்து 139A முதல்ல என்ன சொல்லுதுன்னா, ஒரு நபர் மீது அல்லது ஒரு நிறுவனத்தின் மீது ஒன்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் ஒரே தன்மையுடையதா இருந்து அதுவே ஒன்றுக்கு மேற்பட்ட உயர்நீதிமன்றங்கள்ல வேற வேற மாநிலங்கள்ல நடந்தா எல்லா வழக்குகளையும் ஒன்னா கிளப் பண்ணி அந்த வழக்கை வந்து ஒரே உயர்நீதிமன்றத்துக்கு மாத்தி
இல்ல ம் ம் ம்
விசாரணை பண்ண சொல்லுங்க, விசாரணை பண்ணுங்க, விசாரணை பண்ணி அப்படி விசாரணை பண்றதுனால அந்த வழக்காடிகளுக்கு அவங்களோட சிரமம் குறையும், சேம் டே வந்துட்டு தீர்ப்பு வேகமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற வகையில தான் இந்த சரத்து 139A உச்சநீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிக்கு கொடுக்கப்பட்ட பவர்.
ம்.
அதாவது பலவேறு மாநிலங்கள்ல இருக்கிற வழக்கை ஒரே மாநிலத்துக்கு மாத்துறதுக்காக.
ஓகே. ம்.
இப்ப இந்த வழக்கை பொறுத்தவரையிலும் வேற எந்த மாநிலத்துல இந்த கேஸ் இருக்குது?
ஓகே.
ஏன்னா டாஸ்மாக் தமிழ்நாட்டுக்குள்ள உள்ளது.
தமிழ்நாட்டுல உள்ளது. ஆமா ஆமா.
தமிழ்நாட்டுக்குள்ள டிவிஏசி போட்டிருக்க வழக்கு, அதாவது வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட வழக்கு எடுத்துக்கிட்டு தான் விசாரிக்கிறாங்க.
லஞ்ச ஒழிப்பு போட்ட வழக்கு. ம். ம்.
அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள மட்டுமே உள்ள வழக்கு, இதை கொண்டு போய் நீங்க வேற ஒரு மாநிலத்துக்கு மாத்தீங்கன்னா இந்த சரத்தின் அடிப்படையில் 139A என்பாரா நீங்க வேற ஒரு மாத்துங்கன்னு சொல்றது எவ்வளவு புத்திசாலித்தனமான விஷயம்னு முதல்ல யோசிக்கணும். அப்ப இவங்களுக்கு இது கிடைக்காதுன்னு அவங்களுக்கும் தெரியும், தமிழக அரசுக்கும் தெரியும்.
யாரு? தமிழக அரசுக்கும் தெரியும். ஆ.
ஆனா இதை சாக்கா வச்சு இந்த வழக்கை உயர் நீதிமன்றத்துல இப்ப நடந்துகிட்டு இருக்க வழக்கு, யாரு தமிழக அரசே தொடுத்த அந்த வழக்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த வழக்கை காலதாமதப்படுத்துறதுல மட்டும்தான் இவங்க குறியா இருக்கிறாங்க.
வழக்கு. ஆமா ஆமா.
அப்போ இவங்க இந்த வழக்கை இவங்க தான் அவசர மனுவா போன மாசம் தாக்கல் பண்ணாங்க.
ம். Okay okay.
இன்னைக்கு இந்த வழக்கை காலதாமதப்படுத்துறாங்க. அதாவது அமலாக்கத்துறை 1000 கோடி ரூபா ஊழல் இருக்குன்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்ததுக்கு அப்புறமா அவசர அவசரமா போய் இந்த வழக்கை வந்து அவசர வழக்கா போட்டு இன்னைக்கு இந்த வழக்கை வந்து எவ்வளவு தூரம் காலதாமதப்படுத்த முடியும் காலதாமதப்படுத்துறாங்க.
ம்.
அப்ப காலதாமதப்படுத்துறதோட நோக்கம் உள்ளுக்குள்ள எதையோ நீங்க மாற்ற ட்ரை பண்றீங்க, ஏதோ ஒரு ஆவணத்தை மறைக்கிறதுக்கோ மாத்துறதுக்கோ ஏதோ ஒண்ணு செய்றீங்க அப்படின்றதான் இன்னைக்கு சட்டம் அறிந்த நபர்களுக்கு மட்டும் இல்லை, தமிழகத்துல சட்டமே படிக்காத சட்டமே புரியாத ஒவ்வொரு தமிழரும் பார்த்து கொண்டு இருக்க ஒரு விஷயம்.
ம்.
இவங்க இந்த வழக்கை எப்படியெல்லாம் வச்சு விளையாட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. ஏன்னா நம்ம எல்லாருமே சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் வரி கட்டிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா?
ம்.
தமிழக அரசு நம்மளோட வரி பணத்தை எப்படி செலவு பண்றாங்களா, இந்த வழக்கை கொண்டு போய் உச்சநீதிமன்றத்துல போட்டிருக்காங்களா? அங்க உச்சநீதிமன்றத்துல வந்து போய் வாதிடுறாருல வழக்கறிஞர், அவருக்கு போய் நிக்கிறதுக்கு ஃபீஸ் 50 லட்ச ரூபா ஃபீஸ்.
எஸ். ஆமா. இல்ல சார், இது வந்து தமிழ
இந்த காசு தமிழக அரசு செலவு பண்ணுது, தமிழக அரசு கஜானா வந்து எடுத்து செலவு பண்ணுது.
ஓ.
இந்த காசு கஜானாக்கு எப்படி வந்துச்சு?
ம்.
நீங்கள் நானும் காமன் பீப்புளும் கொடுக்குற வரிப்பணம், நம்மளோட வரிப்பணத்தை கொண்டு போய் சம்பந்தமே இல்லாம இவங்க தொகுதிக்கு வந்துட்டு நடந்த ஊழலை மறைக்கிறதுக்கு என்னென்ன வேலை பண்ணிக்கிருக்காங்க பாருங்களேன்.
இல்ல சார், இப்ப வந்து தமிழக அரசுக்கு நல்லா தெரியுது. அதாவது நம்ம கோர்ட்டுக்கு போனாலும் வெற்றி பெற போற முடியல, என்ன காலதாமதம் தான் படுத்த முடியும். இப்ப நீங்க இதே இதுதான் பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல செந்தில் பாலாஜியோட போக்குவரத்து துறை குறித்து இதுதான் காலதாமதம் பண்ணிட்டு இருக்காங்க.
வழக்கு
ரெண்டுமே தெரிஞ்சு பண்றாங்க. இப்ப காலதாமதம் பண்றதுனால அவங்க வந்து அவங்களுக்கு ஜாதகமான தீர்ப்பை வாங்கி விட முடியும்னு நம்புறாங்களா?
எப்பயுமே வந்து சட்டத்துல வந்து ஒரு விஷயம் சொல்லுது, தாமதிக்கப்பட்ட நீதி அநீதிக்கு சமம்.
சமம்.
சரிங்களா? அப்ப ஒரு வழக்கு தாமதமாகும் போதே அங்க சில பல ஆவணங்கள் மறைக்கப்படும், சில பல சாட்சியங்கள் மறைக்கப்படும் அப்படின்றது சட்டத்தின் பார்வை. இவங்க இந்த வழக்கை தாமதப்படுத்துறதோட நோக்கம் நாங்களும் நம்மளும் அப்படிதான் புரிஞ்சுக்கிறோம். இவங்க தாமதப்படுத்துற நோக்கம் ஏதோ ஒண்ணு, அதாவது எவ்வளவு விளையாட்டுத்தனமா இருக்கு பாருங்களேன். அதாவது சாதாரண ஒரு பொது ஜனத்துக்கு தெரியும் என்னன்னா, இடி பண்ற ரைடு, அவங்க பண்ண ரைடு வந்து செல்லாதுன்னு அறிவிங்க, அவங்க எடுத்துட்டு போன டாக்குமெண்ட் செல்லாதுன்னு அறிவிங்கன்னு சொல்லி அவசர மனுவா நீங்க தான் தமிழக அரசு தான் வந்து தாக்கல் பண்ணீங்க.
ஆமா, தாக்கல் பண்ணுது.
சரிங்களா? அந்த வழக்கை அன்னைக்கு எடுத்து விசாரிச்ச நீதிபதிகள் வந்துட்டு இடியை ரைடு விடுறாங்க, இடியை வந்து விளாசுறாங்க.
ஆமா, இடி வந்து விளாசுறாங்க.
சரிங்களா? அதுக்கு அடுத்த நீதிபதிகள் வராங்க.
திரும்ப
இந்த நீதிபதிகள் அவங்களாவே அடுத்து ஒரு டேட்டு கொடுத்து விலகினதுக்கு அப்புறமா அடுத்த நீதிபதி வந்தோடனே அவங்க அமலாக்கத்துறையோட சார்புல இருந்து தமிழக அரசு ஏன் வந்து இந்த முறைகேடுகளை பூரா விசாரிக்கல, அதை சார்ந்து நீங்க எடுத்ததெல்லாம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி தமிழக அரசை பார்த்து கேட்கறாங்க நீதிபதிகள். இதை கேட்ட உடனே போய் நீங்க போய் உயர் நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதிகிட்ட போய் இல்ல இல்ல அந்த சர்ச்சு வந்து அந்த சர்ச்சோட தம்பி இவருக்கு வந்து வழக்கு பார்த்தாரு, அதனால இந்த வழக்கை வந்து நீங்க வந்து வேற ஒரு அமர்வுக்கு மாத்துங்க அப்படின்றீங்க.
ஆமா சரி.
இல்லப்பா அப்படிலாம் சட்டப்படி மாத்த முடியாது, நீங்க அவர்கிட்ட போய் சொல்லுங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க, எங்க நீங்க சொல்ற மாதிரியான இதே வந்தாலும் மாறுபட்ட தீர்ப்பு தானே வரப்போகுது, அப்ப மூன்றாவது நீதிபதியோட தீர்ப்புக்கு போகும்ல, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, விசாரணை நாங்க மேற்கொள்கிறோம், நீங்க வந்து இங்கே விசாரணை அட்டன் பண்ணுங்கன்றாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இதுக்கப்புறமா தூக்கிட்டு போய் நீங்க போய் சுப்ரீம் கோர்ட்ல போய் வழக்கு போட்டு இந்த மாநிலத்துல இருந்து நீங்க அந்த மாநிலத்துக்கு மாத்துங்க, எப்படி ஜெயலலிதா வழக்கை மாத்துற மாதிரி.
ம்.
ஜெயலலிதா வழக்கோட மாத்தினதோட தன்மை வேற, இந்த வழக்கோட தன்மை வேற. ஏன்னா இங்க உள்ள போலீஸ் டிபார்ட்மெண்ட் தாக்கல் பண்ண, அதாவது விசாரிச்ச ஒரு வழக்கை இங்க வந்து சிஎம்மா இருக்கும் போது சரியான தீர்வு வராது அப்படின்ற வகையில வேற ஒரு மாநிலத்துக்கு மாத்துனாங்க.
ம்.
அதோட கிரவுண்ட்ஸ் சரி.
ம்.
சரிங்களா? இங்க போட்டிருக்க வழக்கை இங்க உள்ள அமலாக்கத்துறையே வந்து விசாரணை பண்ண போகும்போது, அமலாக்கத்துறை விசாரணை பண்ணதை நீதிமன்றம் விசாரணை பண்ணும்போது இது சார்ந்த எந்த ஒரு வழக்குமே வேற ஒரு உயர் நீதிமன்றத்தில் இல்லாத போது வேற ஒரு மாநிலத்துக்கு இந்த வழக்கை மாத்துங்கன்னு சொன்னா வேற ஒரு மாநிலத்துக்கு இந்த வழக்கை மாத்த மாட்டாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
வழக்கறிஞரா இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் இந்த வழக்கை மாத்த மாட்டாங்கன்னு. அப்ப தெரிஞ்சிருந்து நீங்க அப்படி ஒரு மனு போடுறீங்கன்னா அதோட நோக்கம் என்ன, இந்த வழக்கு இழுத்தடிக்கிறதா. ஆக இந்த அப்படி ஒரு மனு போட்டா இங்க உள்ள உயர் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் நீதிபதிகள் என்ன சொல்லுவாங்க, ஏப்பா ஏற்கனவே எங்க வழக்கு போட்ட அது வந்து எப்ப விசாரணை பண்ணி முடிவு பண்றாங்களோ அது வரைக்கும் இந்த வழக்கை நாங்க ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இங்க ஒத்தி வைக்கணும்.
ம்.
ஒத்தி வச்சு ஏதோ ஒரு காலதாமதப்படுத்தி இந்த காலதாமதத்துக்குள்ள தமிழக அரசு ஏதோ ஒண்ணு செய்ய திட்டமிடுதுன்றதுதான் இங்க வெகுஜன மக்கள் அனைவருக்கும் புரிந்த ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம சொல்லலாம் சார்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.